இந்த ஆண்டு கோடை காலத்தில் உழவர்கள் மட்டுமில்லாமல் நகரத்தில் வசிப்பவர்கள் கூட தண்ணீர் தட்டுப்பாட்டால் தவித்தோம். குறிப்பாக சென்னை மற்றும் பிற நகரங்களிலும் கிராமங்களிலும் வீட்டில் பயன்படுத்தக்கூட தண்ணீர் கிடைக்காத நிலை. இந்த கசப்பான அனுபவத்தை நாம் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு நமக்கு கிடைக்கும் மழைநீரை நாம் சேமிக்க நடவடிக்கைகளை மேற்கொள்வது மிகவும் அவசியம். மழைநீர் சேகரிக்க பல வழிகள் உள்ளன. அவைகளில் ஒன்று நம் வீட்டின் மொட்டை மாடி அல்லது கூரைகள் மேல் விழும் நீரை திறமையாக சேமித்து பயன்படுத்துவதுதான். தண்ணீர் தட்டுப்பாட்டை போக்க நாம் அரசையே நம்பியிராமல் ஒவ்வொருவரும் தங்கள் வீட்டில் மழை நீரை சேமித்தால் தண்ணீர் தட்டுப்பாட்டிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்க வழியுண்டு. பாருங்கள் நம் நிகழ்ச்சியை. சென்னை ஐயப்பந்தாங்கலில் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் இல்லத்தரசி திருமதி அபிராமி அவர்கள் மழை நீரை எப்படி சேமித்து பயன்படுத்தி வருகிறார் என்பதை.
இப்போ சமீபமாக சென்னையில் வந்து நிறைய தண்ணி பிரச்சனை இருக்குது. ஸோ வந்து எங்களுக்கும் அந்த தண்ணி ப்ராப்ளம் இருக்குது. எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து கிணத்து நீர் யூஸ் பண்ணுறோம். அது வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் தான் இருக்கும், எல்லோ வாட்டர். அது அது வந்து ஏன் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அயன் கண்டென்ட் வந்து வாட்டரில் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. அது வந்து குடிக்கிறதுக்கோ சமைக்கிறதுக்கோ உகந்ததல்லன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்க எல்லா மக்களும் அதை வந்து ஆரோவில் போட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி அதை குடிக்கிறதுக்கும் சமைக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறாங்க. சமீபமாக பார்த்தீங்கன்னா நமக்கு மழையும் பெருசாக இல்லை, நிலத்தடி நீர் மட்டமும் கீழே போயிடுச்சு. எங்களுக்கும் நாங்களும் எங்கள் பகுதியில் இருக்கவங்களும் நாங்களும் இந்த தண்ணி பிரச்சனையில் நிறையவே கஷ்டப்பட்டோம். அப்போ நான் வந்து இந்த மாதிரி வந்து வழ மழையை சேமித்து பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்தது. அப்போ வந்து என்ன சொன்னாங்க, ம ரெயின் ஹார்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு யோ சொன்னாங்க. ஆனால் நான் இருக்கிறது ரெண்டாவது மாடி, இதில் எங்கே ரெயின் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுன்னு நான் யோசித்தேன். ஆனால் சரி அதை உயர் முயற்சி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெயின் ஹார்வெஸ்டிங் என்னோட வீட்டில் நான் தனிப்பட்ட முறையில் பண்ணேன். நான் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் கேட்கும்போது அதுக்கு வந்து சரியான ஒத்துழைப்பு கிடைக்காதனால நான் தனிப்பட்ட முறையில் என்னோட பகுதியில் நான் என்னோட வீட்டுக்காக மட்டும் கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி நான் வந்து ஒரு ரெயின் ஹார்வெஸ்டிங் இது வந்து இன்ஸ்டால் பண்ணேன். அது பார்த்தீங்கன்னா என்னோட வீட்டுக்கு எதிர்க்கையே ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு தௌசண்ட் லிட்டர்ஸ் மதிப்புள்ள ஒரு டேங்கை வந்து வச்சுருக்கேன். அதே மாதிரி அதுக்கும் மேலே ஒரு சின்ன போர்ஷன் இருக்குது. அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு சதுரடி தான் இருக்கும். அந்த இடத்துல கலெக்ட் பண்ணுற மழையை தான் நான் சேமிக்க போகிறேன். அந்த இடத்துல ஒரு சின்ன ஐநூறு லிட்டர் ஆன ஒரு டேங்க் வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் ஒரு சின்ன சப்மர்சிபிள் மோட்டர் வந்து அந்த ஆயிரம் லிட்டர் டேங்க்ல வந்து நான் வச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு ஒரு செஞ்சு பார்க்கலாம். மழை நமக்கு சென்னையை பொறுத்த மட்டும் மழை பெருசாக கிடையாது. கடந்த ரெண்டு வருஷங்களா மழையே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஸோ வந்து இது எங்க இதுவே வந்து இன்னும் கூட பெரிய டேங்க் வைக்கலாம்னு யோசனை பண்ணும்போது வர்ற மழையே மழையே கம்மியா இருக்கும்போது நம்ம எங்க பெருசா சேமிக்க போறோன்றதுல நாங்க பெருசா வந்து பண்ணல, சின்ன அளவுல தான் நாங்க பண்ணோம். பாத்தீங்கன்னா இதை வச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரே மழை தாங்க. நல்ல மழை பெஞ்சா கரெக்டா ஒரு அஞ்சு நிமிஷத்துல என்னோட ஆயிரம் லிட்டர் நிறைஞ்சிரும். உடனே நான் மோட்டர் போட்டு மேல இருக்க டேங்கையும் நிரப்பிடுவேன். அடு அடுத்த ஒரு ஐநூறு லிட்டரும் சேமிச்சிரும். நிறைய தண்ணி பாத்தீங்கன்னா வேஸ்டா தான் போகும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பெய்யுற மழையில நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட தண்ணியை சேமிக்க முடியல. மீதி தண்ணியெல்லாம் வேஸ்டா தான் போச்சு. அந்த உடனே பாத்தீங்கன்னா என்கிட்ட ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணியை நான் வந்து சேமிச்சிருவேன். இதை வந்து நான் என்ன பண்ணேன், கென்ட் மூலமா போட்டு குடிக்கிறதுக்கும் சமைக்கிறதுக்கும் கூட பயன்படுத்தினேன். ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா மழை தண்ணி யூஸ் பண்றதுல ஒரு சின்ன தயக்கம் இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா மழை தண்ணி யூஸ் பண்ணா கோல்டு வந்துரும், ஜல்பம் புடிச்சிரும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கார்பரேஷன்ல இருந்து வர்றவங்களும் கரெக்டா சொல்லுவாங்க, மழை தண்ணியை வந்து டயர்ல சேர்க்காதீங்க, பாட்டுல சேர்க்காதீங்க, கொசு வந்துரும், கொசுவோட முட்டையை அதுல வந்து போட்டு கொசு உற்பத்தி ஆகும். அதனால வந்து ஜென்ரலாவே மழை தண்ணி யூஸ் பண்றதுல ஒரு பெரிய தயக்கம் இருக்கு. ஆனா கடவுளா பார்த்து இயற்கையா பார்த்து அழிக்கிற கொடை அதை நம்ம வந்து பெரும்பாலும் வேஸ்ட் பண்ணிடுறோம். அந்த தண்ணிய சரியான முறையில வந்து அதை வந்து சேமிச்சு சரியான முறையில வந்து பாதுகாப்பு பண்ணா அந்த மழை தண்ணியை விடவும் ஒரு நல்ல தண்ணி கண்டிப்பா இந்த உலகத்துல கிடையாதுங்க. நான் வந்து கடந்த ரெண்டு வருஷமா அந்த தண்ணிய பயன்படுத்துறேன், குடிக்கிறேன், சமைக்கிறேன், எல்லா விஷயங்களுக்கும் நான் யூஸ் பண்றேன். என் க என்னோட குழந்தைங்களுக்கும் நான் பயன்படுத்துறேன். நான் கண்ட உண்மையை தான் நான் வந்து உங்க எல்லாருக்குமே இந்த நேரத்துல வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா தண்ணி தீந்து போய் போர் போட்டோங்க. போர் போட்டா பிரச்சனை முடிஞ்சுதுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனா இங்க இருக்கிற சூழ்நிலையில பாத்தீங்கன்னா செப்டிக் டேங்க் இங்க, போர் இங்க, கிணறு இங்க. எப்படிங்க செப்டிக் டேங்க் தண்ணி கலக்காம இருக்கும்? எங்களுடைய போர்ல வந்து இந்த மாதிரி செப்டிக் டேங்க் தண்ணி கலந்து கிட்டத்தட்ட பத்து நாள் ஜனங்க திண்டாடி போயிட்டாங்க. ஆனா உண்மையிலேயே கடவுள் கொடுத்த அந்த கொடைய நான் பக்குவமா பாதுகாப்பு பண்ணி வச்சிருந்தனால அந்த பத்து நாளும் நாங்க அந்த மழை தண்ணியை தாங்க பயன்படுத்தினோம். இப்ப சமீபத்துல பேஞ்ச மழை கூட ரெண்டு தடவை நம்ம சென்னையில செம்ம மழைங்க. உண்மையிலேயே நான் அந்த ரெண்டு தடவும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு மூவாயிரம் லிட்டர் தண்ணியை வந்து நான் சேமிச்சேன். நான் வந்து பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறேன். இது வந்து அனுபவத்துல கண்ட உண்மை. நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, இன்னைக்கு எப்படி ஒரு வீடு கட்டும்போது ஒரு கிச்சன் முக்கியம், பாத்ரூம் முக்கியம் அப்படின்னு நம்ம பார்த்து பார்த்து கட்டுறோம், வாஸ்து பார்க்குறோம். அப்படி இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா இந்த மழை நீரை சேமிக்கிறதுக்கான ஒரு ஒரு விஷயத்த நம்ம கண்டிப்பா வீடு கட்டுற அனைவரும் கண்டிப்பா நம்ம செய்யணுங்க. சென்னையை பொறுத்த மட்டும் இது இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து ஜென்ரலா வந்து முன்னாடிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க, மழை நீரை சேமிக்கணுங்க, எதிர்கால சந்ததிகளுக்கு தண்ணீர் இல்லாம போயிடும், எதிர்கால சந்ததிகளை பத்தி யோசிக்க வேணாங்க, இன்னைக்கு நமக்கு குடிக்க தண்ணி இல்லைங்க. கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் வந்து வீட்டுல வந்து அவசியம் மழைநீர் சேகரிப்பை கண்டிப்பா வச்சாகணும். அவங்க வந்து சொந்த வீட்டுல இருக்கிறாங்க, வாடகை வீட்டுல இருக்காங்க, அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்க, எப்படியா இருந்தாலும் கண்டிப்பாக மழை நீர் உங்களுக்காக நீங்க சேமிச்சே ஆகணும்ன்ற கட்டாயத்துல இருக்கிறீங்க. ஒரு நாளைக்கு வந்து குடிக்கிறதுக்கும் சமைக்கிறதுக்கும் ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு பேர் இருக்கிற வீட்டுல twenty to twenty five litres of water இருந்தா, இருபதுல இருந்து இருபத்தஞ்சு லிட்டர் வாட்டர் இருந்தா போதும். லாரி வாட்டர் கூட பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு ரூபாயில இருந்து இன்னைக்கு மூவாயிரம் ரூபாய் ஆக்கிட்டாங்க. அது கூட அட்வான்ஸ் புக்கிங்கா பிளாக்கா என்னென்னமோ சொல்றாங்க. இன்னைக்கு தண்ணி நீங்க எவ்வளவு செலவு பண்ணா கூட கிடைக்காது அப்படின்ற சூழ்நிலைக்கு வந்துட்டோம். அப்படி இருக்கும்போது அரசாங்கம் செய்யும் இல்ல வந்து வேற யாராவது செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்காம இந்த மழைநீர் சேகரிப்பு ஒவ்வொருத்தர் வீட்லயும் இருந்தா நாம யாரையுமே எதிர்பார்க்க வேண்டாம், எதுக்காகவும் நம்ம பயப்பட வேணாம். நமக்கு தண்ணீர்ன்றது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். தண்ணி இல்லாம எதுவுமே பண்ண முடியாது, எதுவும் யாருமே வாழவே முடியாது. அப்ப இந்த தண்ணீர்ன்ற உயிர் நீரை வந்து நம்ம காப்பாத்தணும் அப்படின்னீங்கன்னா நமக்கு தேவையான தண்ணீர் நமக்கு வேணும்னா கண்டிப்பா வருஷத்துல பெய்யற அந்த மழையை வந்து வீணடிக்காம ஒவ்வொரு சொட்டையும் வந்து நம்ம சேமிக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இப்ப நீங்க பாக்குறது இது எங்க வீட்டினுடைய மொட்டை மாடி. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் இருக்கும்னு. ஸோ இந்த ஏரியால விழுற மழை தண்ணியை தான் நான் வந்து ரெயின் வாட்டர் பைப் மூலமா வந்து என்னுடைய டேங்க்ல வந்து புடிச்சு சேமிக்கிறேன். இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல இந்த டேங்கை க்ளீன் பண்ணாங்க. எங்களுடைய வாட்டர்னுடைய வந்து நிலைமை வந்து இதுதான். Yellow colour water, ferrous content உள்ள வாட்டரு. ஸோ வந்து இதை வந்து தான் நாங்கள் வந்து குடிக்கிறதுக்கு, குளிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறோம். கிட்டத்தட்ட வந்து ரொம்ப வந்து ஹார்ட் வாட்டரும் கூட, சோப்பு போட்டிங்கன்னா திருத்திரியாக ஓடும். ஸோ வந்து இதை வந்து தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ போருக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அதனுடைய கடின வாட்டரினுடைய கடினத்தன்மை இன்னமும் ஜாஸ்தியாக போச்சு. ஸோ அதனால இப்போ யாருமே குடிக்கிறதுக்கு பயன்படுத்துறது இல்லை, எல்லாம் can water தாங்க. இப்போ பார்க்குற இந்த பகுதியில தான் வந்து நாங்கள் மழை நீரை சேம சேகரம் பண்ணி வந்து எங்களோட டேங்க்ல வந்து ஸ்டோர் பண்ணுறோம். இந்த நம்ம சென்னையை பொறுத்த மட்டும் மழைன்றது வந்து ஜூன் ஜூலை ஆகஸ்ட்ல ஒரு one or once or twice தான் இருக்குது. ஒரு நாலு மழை இல்லை அஞ்சு மழை தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம்னா மழை வரப்போகுதுன்ற பீரியட்ல முதல்லயே வந்து நமக்கு தெரியும் போது இந்த இடத்த வந்து சுத்தமாக பெருக்கி கழுவி விட்டு ரெடி பண்ணி வச்சுப்போம். அதுக்கப்புறமா மழை பெய்யும் போது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தண்ணியை நான் வந்து வெளியில விட்டுருவேன். ஏன்னா அந்த மழை நீர், முதல் மழை ப்ளஸ் வந்து மேலே இருக்கிற அந்த டஸ்ட்டு எல்லாமே வந்து வாஷ் அவுட் பண்ணி போயிட்டோன்ட்டு முதல்ல அந்த தண்ணியை வந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அந்த தண்ணியை விட்டுட்டு பின்னாடி அந்த பால் வேல்வை நான் க்ளோஸ் பண்ணேன்னா நான் காமிக்கிறேன் பின்னாடி அந்த எப்படி வந்து அந்த rainwater பைப்பில் வந்து நாங்கள் வந்து பால் வேல்வ் கனெக்ட் பண்ணியிருக்கோம்னு நான் காட்டுறேன். மேலே இருக்கிற ஏரியா பார்த்தோம் இல்லைங்களா, அங்கே மழை தண்ணி வந்து பேஞ்சு இந்த பைப் rainwater pipe வழியாக தான் இந்த பைப் வழியாக தான் வெளியில் வரும். இது ஃபஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து நான் வெளியில விட்டுடுவேன். விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பால் வேல்வை இப்படி நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம்னா தண்ணி அப்படியே ரைஸ் ஆகி இந்த பைப் வழியா வந்து இந்த டேங்க்ல வந்து கலெக்ட் ஆகும். இந்த டேங்க்ல வந்து கலெக்ட் ஆயிட்டு சும்மா ஒரு நல்ல மழையா இருந்தா ஒரு அஞ்சு நிமிஷத்துலலாம் இந்த ஆயிரம் லிட்டர் தொட்டி வந்து நிறைஞ்சிடும். பாருங்க, இப்ப சமீபத்துல பேஞ்ச மழையில நாங்க கலெக்ட் பண்ணது, அதுல கூட இப்போ ஒரு ஐநூறு லிட்டர் தண்ணியை ஏத்திட்டு உடனே பேயும் போதே ஏத்திட்டு மீதியும் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன் நான். இதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு சப்மர்சிபிள் பம்ப் இருக்கு, மோட்டர் இருக்கு. இது மூலமா இந்த வாட்டரை வந்து பம்ப் பண்ணிடுவோம்.
நாம் நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த மழை தற்பொழுது பரவலாக பெய்யத் துவங்கியுள்ளது. மழை நீரை சேமிக்க இதுவே ஏற்ற தருணம். உடன் நடவடிக்கையை துவங்கலாம் அல்லவா? பாருங்கள், சென்னை ஐயப்பன் தாங்கலில் வசிக்கும் திருமதி அபிராமி அவர்கள் தன் வீட்டில் மழை நீரை சேமிக்க துவங்கிவிட்டார்.
இதுல வந்து ஆயிரம் லிட்டர் வந்து சேமிச்ச உடனே நாங்க என்ன பண்ணுவோம்னா ஒரு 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 ஆயிரம் லிட்டருக்கு வந்து நாலு கிராம் ப்ளீச்சிங் பவுடரை தண்ணியில நல்லா கரைச்சு இதுல ஊத்திடுவோம். ஊத்திட்டு ஒன் ஹவர் வந்து இதை வந்து செட்டில் பண்ணிடுவோம். செட்டில் பண்ணிட்ட பிறகு இந்த தண்ணியை வந்து மேலே வந்து ஏத்திடுவோம். இதுல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா இதுதான், இந்த ப்ளீச்சிங் பவுடரை போட்டு இதை செட்டில் பண்றது. அதுக்கப்புறமா மேலே இருக்க டேங்க்ல வந்து அதை நம்ம வந்து பம்ப் பண்ணிக்கிறது. இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த டேங்க் எப்பவுமே க்ளோஸ்டா தான் இருக்கணும். சன்லைட் வந்து உள்ள புகக்கூடாது. சன்லைட் போனா மட்டும்தான் எய்தர் வந்து பாசி பாசி பிடிக்கும், இல்லைன்னா வந்து கொசு முட்டையிடுறது இல்லை பூச்சி பிடிக்கிறது இதெல்லாம் நடக்கும். ஸோ அதனால பிடிக்கிறது எவ்வளோ சேஃபாக பிடிக்கிறோமோ, சேமிக்கிறது எவ்வளோ சேஃபாக பண்றோமோ அதே அளவுக்கு இதை பாதுகாப்பா வச்சிருக்கிறதும் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால எங்களோட லிட்ல பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்டு லாக்கே பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க இதை. ஸோ எப்பவுமே வந்து க்ளோஸ்டாக தான் இருக்கணும். இப்போ இதுல ஸ்டோர் பண்ணியிருக்க வாட்டர் பார்த்தீங்கன்னா நான் மேலே ஒரு டேங்க் வச்சிருக்கேன். அந்த டேங்க்குக்கு நான் பம்ப் பண்ணணும்னா இதுக்குள்ள ஒரு சப்மர்சிபிள் மோட்டர் வச்சிருக்கேன். இதை பார்த்தீங்களா, இந்த பச்சை கலர் பைப்பு, இது மூலமா தான் அந்த வாட்டர் இங்க இதுல இருக்க வாட்டரை மேலே இருக்க டேங்க்குக்கு நான் பம்ப் பண்றேன். நம்ம மேலே போய் அதை பார்க்கலாம். இப்ப கீழே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த தொட்டியில தான் வந்து நம்ம வந்து நம்மளுடைய இங்க மழை நீர் பெய்யறதை வந்து கலெக்ட் பண்றோம். அதுல வந்து அதுல செட்டில் ஆன பிறகு இந்த பச்சை கலர் பைப் மூலமா நான் என்ன பண்றேன்னா, இங்க மேல வந்து ஒரு தொட்டி வச்சிருக்கேன். இது வந்து ஐநூறு லிட்டர் தான். இந்த தொட்டியில வந்து நான் அந்த தண்ணியை வந்து பம்ப் பண்ணிப்பேன். ப்ளீச்சிங் பவுடர் போட்டு செட்டில் ஆன ஒரு half an hour forty five minutes கழிச்சு இந்த தொட்டியில இந்த தண்ணியை வந்து சேகரம் பண்ணி இதுல இருந்து நான் ரெண்டு லைன் கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து என்னுடைய கிச்சனுக்கும் இன்னொன்று வந்து பாத்ரூமுக்கும் நான் கொடுத்துருக்கேன். கிச்சனில் வந்து வர்ற தண்ணியை வந்து நாங்கள் சமைக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் கூட யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறேன். எனக்கு வந்து ஒரு லிமிட்டட் ஸ்பேஸ் தான். எனக்கு இருக்கிற ஸ்பேஸில் நான் இந்த விஷயத்த வந்து பண்ணியிருக்கேன். ஆரம்பத்தில் எனக்கு சஜஸ்ட் பண்ணவங்க கூட என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரம் லிட்டர் டேங்க் வெயி நிறைய சேமிக்கலாம்னு. ஆனால் உண்மையிலேயே இப்போ நான் வருத்தப்படுறேன், அவ்வளோ மழை பெய்யுது, அவ்வளோ தண்ணி வேஸ்ட் ஆகுது, நம்மளால வந்து ஸ்டோர் பண்ண முடியலையேன்னு. ஆனால் லிமிட்டட் ஸ்பேஸில் என்னால் என்ன முடியுமோ அதை வந்து நான் செஞ்சுருக்கேன். ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற நானே இதை பண்ணும்போது கண்டிப்பா ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ்ல வந்து கண்டிப்பா இதை விட நல்ல ஒரு தெளிவான ஒரு ஒரு நல்ல ஒரு இதை வந்து ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி நிறைய வந்து மழை நீரை வந்து கண்டிப்பா வந்து சேமிக்கலாம். இப்ப பெரும்பாலும் பாத்தீங்கன்னா மழை நீரை வந்து ஜென்ரலா வந்து மழை நீரை சேகரிச்சு ஒண்ணு கிணத்துல விட்டுருவாங்க, இல்ல போர்ல விட்டுருவாங்க. ஸோ அப்படிதான் வந்து பண்ணிட்டு இருந்தோம். அப்ப வந்து கண்ணுக்கு தெரியாத அந்த தண்ணி வந்து எங்க போகுது, எப்படி அதை வந்து நம்ம மறுபடியும் அந்த தண்ணி தான் நமக்கு வருதா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. அதே வந்து ஒரு சவுறு உள்ள ஒரு சவு தண்ணி சவுரா இருக்கக்குள்ள கிணத்துல விட்டீங்கன்னா அந்த மழை நீரோட தன்மையும் மாறி நமக்கு மறுபடியும் அந்த சவுறான தண்ணி தான் வரப்போகுது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கண் எதிர்க்க இந்த மழை நீரை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். உடனே ப உடனே பிடிச்சி உடனே வந்து நம்ம வந்து பயன்படுத்துறோம். பின்னாடி நாளைக்கு எதிர்காலத்துல நமக்கு வரும் வருதுன்றது அது வேற விஷயம். ஆனா இப்பவே நமக்கு வந்து இங்க வந்து நமக்கு தண்ணி பிரச்சனை இருக்கும்போது இந்த மழை நீரை வந்து பெய்யிற மழையை வந்து நம்ம அழகா சேமிச்சு இதை பயன்படுத்துறது தான் புத்திசாலித்தனம்னு நான் நினைக்கிறேன். இதுக்கெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் எனக்கு எப்படி தெரிஞ்சுது, இதெல்லாம் நான் எப்படி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் காரணம் வந்து என்னுடைய அப்பா தான். ஸோ இதுக்கு முழுக்க முழுக்க இப்படி ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லி கொடுத்து இன்னைக்கு நான் வந்து இங்கே சென்னையில வந்து தண்ணி பிரச்சனை இல்லாமல் நாங்கள் இருக்கிறோன்னா அதுக்கு காரணம் வந்து என்னோட அப்பா தான்.